Hey guys, welcome to Boy the Chain. நம்ம பார்க்க போகிற பைக் வந்துட்டு ஒரு பர்ஃபெக்ட் சூப்பர் பைக்னே சொல்லலாம் கைஸ். ஏன்னா இந்த வண்டியில் எல்லாமே அட்வான்ஸ்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த வண்டி ஒரு மாடர்ன் மான்ஸ்டர்னே சொல்லலாம் கைஸ். ஏன்னா இந்த வண்டியில் கொடுத்துருக்க ஃபியூச்சர்ஸ் அப்புறம் இந்த வண்டியோட பவர் எல்லாமே டாப் கிளாஸில் இருக்கும் கைஸ். இது என்ன வண்டினா நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, S1000RR தான் கைஸ். இந்த வண்டியை பற்றி இப்போ கொஞ்சம் சொல்கிறேன் வாங்க. S1000RR இந்த வண்டிக்கு பேர் பொருத்தமாக வச்சிருக்காங்க கைஸ். இது ஒரு 999cc 4 cylinder engine bike. அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு மாடர்ன் மான்ஸ்டர்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வண்டியில் கொடுத்துருக்க டெக்னாலஜிஸ் எல்லாமே ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கும். நம்மளால எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும் கைஸ். சரி வாங்க, இந்த வண்டியை நம்ம இப்போ டியூன் பண்ணி ரைட் பண்ணலாம் கைஸ். இந்த வண்டிக்கு பக்கத்துல இன்னொரு லெஜெண்டரி பைக் இருக்கு கைஸ், இருங்க காட்டுறேன். ஒரு ஓல்ட் ஜென் S1000RR தான். இந்த வண்டியோட வரலாறு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த வண்டியை பற்றி நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ வாங்க கைஸ், நம்ம வண்டியை ரெடி பண்ணுவோம் கைஸ். இந்த வண்டிக்கு ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க, சில்வர் அண்ட் பிளாக். நம்ம பிளாக் போயிடுவோம். Purchase cinematics guys, Black colour சூப்பராக இருக்குது. ஓகே கைஸ், நம்ம குயிக்காக வண்டியை டியூன் பண்ணிடலாம். இன்ஜின்லேருந்து போயிடலாம் கைஸ். இன்ஜின் ஸ்டேஜ் 2 பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் எக்ஸாஸ்ட் கைஸ். எக்ஸாஸ்ட்டில் வந்துட்டு slip on and full system exhaust இருக்குது கைஸ். நம்ம ஃபுல் சிஸ்டமே போயிடலாம். நம்ம ஆக்ரபோவிக்கே போயிடலாம் கைஸ். ஏன்னா இந்த வண்டிக்கே மேட் பண்ண மாதிரி இருக்கும் அந்த எக்ஸாஸ்ட். ஸோ அதை தான் பை பண்ண போகிறேன். ஓகே, பிரேக்ஸ் வழக்கம் போல kit, chain, custom chain, rims guys. Guys இது கார்பன் ஃபைபர் லுக்கில் இருக்குது. ஸோ இதை வாங்கிக்கிறேன். டயர்ஸ், மிரர்ஸ் ரிமூவ் பண்ணிடலாம் கைஸ். டெய்ல் டேடி ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே கைஸ், நம்ம வண்டியை டியூன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வண்டி கலர் மாற்றிடலாம் கைஸ். நம்ம வண்டியை பெயிண்ட் பண்ணிட்டோம். நம்ம வண்டிக்கு வந்துட்டு லைம் கிரீன் கலர் கொடுத்துருக்கோம் கைஸ். இருங்க வண்டியை சுற்றி காட்டுறேன். வண்டி பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. ஓகே கைஸ், இப்போ பைக் வந்துட்டு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் குயிக்காக ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் கைஸ். கைஸ் நம்மளும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க போய் வண்டியை டெஸ்ட் பண்ணலாம் கைஸ். நம்ம பைக்கை வெளில கொண்டு வந்துச்சு. நம்ம பைக்கை பாருங்க கைஸ், பார்க்கறதுக்கு செம்ம அழகா இருக்கு. அந்த கலர் தான் கைஸ் வண்டிக்கு எடுத்து கொடுக்குது. சரி வாங்க கைஸ், இப்போ நம்ம ஒரு சவுண்ட் செக் போட்டு அப்படியே ஒரு ரைட் போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான் கைஸ் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ சவுண்ட் செக் போகலாம். ஃபர்ஸ்ட் ஐட்லிங் சவுண்ட் கேளுங்க கைஸ். இப்போ ரெவ் பண்ணுறேன்.
சரி வாங்க கைஸ், ஃபர்ஸ்ட் பர்சனில் ஒரு ரைட் போயிடலாம். வண்டி பிக்கப் செம்மையாக இருக்குது. வண்டி பிக்கப் செம்மையாக இருக்குது கைஸ். ஆஹா, 140, 150, 160, 170 போகலாம். இதுக்கு மேலேயே போக கைஸ். ஆனால் ரோட்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக கர்வியாக இருக்குது. ஒரு ஸ்ட்ரெயிட் ரோட் கிடச்சதுன்னா டாப் ஸ்பீட் செக் பண்ணிடலாம் கைஸ். நைட் டைம் ஆகிடுச்சு, அதான் லைட்லாம் போட்டாங்க. நைட் டைமில் ஓட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் கைஸ். உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நைட் டைமில் கொஞ்சம் சேஃபாக தான் கைஸ் ஓட்டணும். நம்மளை ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. வண்டி பவர் பயங்கரமாக இருக்குது, பறக்குது கைஸ் வண்டி. இந்த வண்டி ஃபர்ஸ்ட் கியர்லேயே 150லாம் தாண்டிட்டோம் கைஸ். இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பற்றி சொல்லி ஆகணும் கைஸ். அதில் எவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்புறம் அந்த ஆர்பிஎம் மீட்டர் பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. 160 பார்த்தீங்களா? வண்டி பிக்கப் பாருங்க. லைட்டாக த்ராட்டில் கொடுத்தா போதும், வண்டி பறக்குது. ஒரு வீலி பண்ணலாமா? Power wheelie. My God, night டைமில் சிட்டி பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. இந்த வண்டி ஓட்டுறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. ஹேண்ட்லிங் சூப்பராக இருக்குது கைஸ். அப்படியே அழகாக யூட்டன் அடிக்கிறோம் பார்த்தீங்களா? ஹேண்ட்லிங் சொன்ன மாதிரி சூப்பராக இருக்குது கைஸ். என்னங்க இங்கே எல்லாரும் இருக்காங்க, அவங்கள முறி காட்டுவோம், போகலாம்.
ஓகே கைஸ், நான் அப்படியே வந்துட்டு கேமரா ஆங்கிள் மாத்துறேன். ஃபிலிம்ஸ் பார்த்தீங்களா? நைட் டைமில் கொஞ்சம் கரெக்டாக தான் ஓட்டணும். சிட்டி பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது கைஸ். இந்த வண்டி இன்னும் சூப்பராக இருக்குது. வண்டி பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது கைஸ். உங்களுக்கு S1000RR பிடிக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க கைஸ். அதே மாதிரி புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அழகாக டர்ன் பண்ணலாமா? பார்த்தீங்களா கார்னர்ஸ் எப்படி வருது பாருங்க. வண்டி பவர் அல்டிமேட் கைஸ். இதனால தான் இந்த வண்டி வந்துட்டு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. Continuous wheel 165 corner வருது. முடிஞ்ச அளவுக்கு வேகமாக போகலாம். 51 51 60. Corner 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 corner. எவ்வளோ டேஞ்சரஸாக இருக்குது பார்த்தீங்களா ரோடு.
ஓகே கைஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஏன்னா உங்களோட சப்போர்ட் தான் கைஸ் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி. அப்புறம் நம்ம சேனல்லேயே நிறைய கார் கண்டென்ட்ஸ் அண்ட் பைக் கண்டென்ட்ஸ்லாம் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. சரி ஓகே கைஸ், நான் அடுத்து ஒரு பயங்கரமான பைக்கோட வரேன். Bye guys.